வணக்கம், welcome to Jea's Kitchen. நம்ம இப்போ இன்னைக்கு ஜெயாஸ் கிச்சனில் ஒரு javvarisi urundai தான் செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். javvarisi urundai செய்யறதுக்கு ஒரு கப்பு, இது வந்து 250 கிராம் பெரிய ஜவ்வரிசி தாங்க வேணும். சின்ன ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசிலாம் எடுத்து செய்ய முடியாது இந்த உருண்டைக்கு. அதனால் இது பெரிய ஜவ்வரிசி, இந்த மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க அதை. இந்த ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்துட்டு சுடுதண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். சுடுதண்ணி தொட்டு பார்த்தா லைட்டாக சுடணும். அந்த சுடுதண்ணியை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். கால் கப்பு நிறுத்தி வைப்போம். இது ஊறணும். ஒவ்வொரு ஜவ்வரிசி ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும் ஒரு ஒரு டைமில். அதனால் ஒரு முக்கால் கப்பு மட்டும் ஊற்றி ஊறட்டும். ஒரு 15 நிமிஷம் ஊறணும் அது. இதே வந்து பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறதா இருந்தால் ஊற வைக்கலாம். ஆனால் அது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இது உடனடியாக செய்யணுன்னா இந்த மாதிரி சுடு தண்ணியை, வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி ஊற வச்சோம்னா உடனே செய்திடலாம். ஒரு 1/2 அன் ஹவரில் ஊறிடும் அது. இது ஒரு 15-20 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஸ்டஃபிங்க்கு இது தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பாலுக்கு எடுத்துக்கலாம், மீதி வந்து ஸ்டஃபிங்க்கு வெல்லத்தை போட்டு இது பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்க்கு எடுத்துக்கோங்க. தேங்காவுக்கு தேவையான ஒரு அரை கப் அளவுக்கு, ஒரு கப்பு, இந்த சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன் நான். சர்க்கரை கூட போட்டுக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்க்குறேன். இந்த 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அந்த 1/4 கிலோ ஜவ்வரிசிக்கு இந்த அளவுக்கு போதும். இது வந்து ஒரு தேங்காய் கலக்கி விட்டுக்கலாம். தேங்காய் பாலும் ரெடி பண்ணிட்டோம். இந்த பால் போதும், ஏன்னா அதுவும் ஸ்வீட்டு. இது அதில் அதிகமாக சர்க்கரையும் போடல. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் ஒரு 1/2 அன் ஹவராக நம்மளுக்கு ஊறிட்டுருக்கு.
இப்படி நசுக்கி பார்த்தாலே தெரியும் ஓரளவு ஊறி இருக்கும். அந்த மாதிரி பைண்டிங் வரலைன்னா ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து ஓட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா இந்த மேஷரை வச்சு நசுக்கு இப்படி கையாலே செய்தாலே வந்துடும் அது. அப்படி முடியலன்னா மிக்சியில் பல்ஸ் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பைண்டிங்க்கு சரியாக இருக்கும். இது அப்படியே பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம் மேல் மாவுக்கு. அதே மாதிரி இதுக்கும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்வீட் தூக்கி கொடுக்கும். அதை போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். மாவு எடுக்கும்போது கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்க, அதில் இருக்கும் அந்த பல்ஸ் கொடுத்தனாலும் ஜவ்வரிசி தெரியும். அது அரை அரை பாதி பாதியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு உருண்டை கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு இது சரியாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்க. ஏன்னா அது சாதாரண உருண்டையில் செய்கிற மாதிரி செய்ய முடியாது. கொஞ்சம் ரொம்ப தின்னாலாம் செய்ய முடியாது. இது ஜவ்வரிசி இல்லையா, அதனால் இப்போ ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அதில் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சிட வேண்டியதுதான். இன்னொன்று செய்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரியும் செய்யலாம், தட்டையாக பிடிச்சி வச்சு கூட செய்யலாம். இந்த மாதிரி கையில் தண்ணியை நனைச்சிட்டு தட்டையாக அந்த மாதிரி வச்சுக்கங்க. வச்சுட்டு ஸ்டஃபிங் இதுக்குள்ளே வச்சுக்கங்க. அப்புறம் அப்படியே மேலால் அப்படி வச்சு கூட செய்யலாம். உங்களுக்கு எது வாட்டமாக வருதோ அந்த மாதிரி செய்யுங்க. இது இந்த மாதிரி மூடிக்க வேண்டியதான். பாருங்க, இன்னும் மூடிட்டுமா? இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இட்லி தட்டை வச்சுப்போம். அதில் ஒரு துணியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருட்டியாச்சு. இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாத எடுத்து வைங்க.
இது வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். வெந்துருச்சு பார்த்தீங்களா? கலர் மாறிடுது. முன்னாடி இருந்த ஒயிட்டு போயிட்டு இப்போ வேறு மாதிரி இருக்குது. ஆனால் உடனே எடுக்க முடியாது, தள தளன்னு இருக்கும். இதை வந்து அப்புறமா தான் எடுக்கணும். ஒரு கொஞ்சம் ஆறணும். உருண்டை வந்து பாரம்பரிய உருண்டைங்க. இது இப்போ செய்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த நாள்லேயே செய்வாங்க. நாம் இப்போ அடிக்கடி செய்ய மாட்டோம். இது கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் செய்ய மாட்டோம். இது ரொம்ப நல்லதும் கூட. ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். குளிர்ச்சி. இதில் தேங்காய் பால்லாம் கலந்து செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த javvarisi உருண்டையை ஸ்டஃபிங் வச்சுக்கிறதால அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அந்த தேங்காய் பால் போட்டு சாப்பிட்றதுல இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்குங்க. அது சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த லீவு நாளில் இந்த மாதிரி ஒரு ரெசிபிலாம் செய்து கொடுக்கலாம். இதுக்கு மார்னிங்கும் செய்து கொடுக்கலாம், ஈவினிங்கும் செய்து கொடுக்கலாம். பாருங்க, அப்படியே சூப்பராக ஜெல்லி மாதிரி வரும். ஜெல்லி மாதிரி வருது பாருங்க. தேங்காய் பாலில் சாப்பிடும்போது, தொட்டுக்கின்னு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது குளிர்ச்சியும் கூட. பசங்களுக்கு இந்த வெய்ய நாளில் இந்த மாதிரி செய்து கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் இப்போது 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட்டால் தான் இதை நான் செய்திருக்கேன். உங்கள் சப்போர்ட்டு எனக்கு எப்போவுமே வேணும். உங்கள் ஆதரவு இருந்தால் தான் நான் நல்லாவும் செய்வேன். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.